இறைவனை அடையும் வழியை மிக அழகாக திருமந்திரத்தில் சொல்லியிருக்காரு திருமூலர். அந்த திருமந்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் இறைவனை எப்படி அடையலாம்? முதல் வழி இறைவனை பூஜிக்கலாம். எப்படி பூஜிக்கணும்? பெரிய மலர் மாலைகளால் பூஜிக்க முடியாட்டியும் கூட இறைவனை போகிற வழியில் பச்சிலை கொண்டு கூட நீங்கள் தொழலாம். சாக்கிய நாயனார் ஒரு கல்லை எரிஞ்சாராம் சிவபெருமான் மேலே. அந்த கல்லை கூட பூவாக எண்ணி மலராக எண்ணி ஏற்றுக்கொண்டார் சிவபெருமான். அந்த மாதிரி பச்சிலையை போட்டு கூட நீங்கள் வழிபடலாம். சிவபெருமானை வில்வம் போட்டு நம்ம வழிபடுறோம், விஷ்ணு பகவானை துளசி போட்டு நம்ம வழிபடுறோம், அம்மனுக்கு வேப்பிலை சாத்தி வழிபடுறோம். இந்த மாதிரி இலையை கொண்டு வழிபட்டால் கூட இறைவன் ஏற்றுக்கொள்வார். அடுத்ததாக யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை. அதாவது நம்மை சார்ந்து இருக்கிற சில விலங்குகளுக்கு நம்மால் முடியும் போது கொஞ்சம் உணவு கொடுக்கலாம். இது வந்து நம்ம செய்கிற செயல்களிலேயே மிக மிக பெரியது. அதற்கடுத்து இன்னொரு வழியும் இருக்குது. என்னன்னா, உண்ணும்போது பசியோடு வாடி இருப்பவர்களுக்கு, பசியால் மெலிந்திருப்பவர்களுக்கு நீங்கள் சாப்பிடுகிற சாப்பாட்டிலிருந்து ஒரு கைப்பிடி அளவு கொடுத்து நீங்கள் அதன் மூலமாக இறைவனை காண முடியும். இது எல்லாத்தையும் உங்களால் பண்ண முடியல அப்படின்னா கூட நீங்கள் கடைசியாக பண்ணுறதுக்கு ஒரு ஈஸியான வழி இருக்குது. என்ன? யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. மற்றவர்களை பார்க்கும்போது அந்த இனிமையான சொல்லை பேசுங்க, அதை விட இறைவனை அடைவதற்கு வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க திருமூலர் திருமந்திரத்தில். ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு இல்லை இந்த பாடல்? இதே மாதிரி தகவல்களுக்கு மறக்காமல் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.